வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
சார்,
அண்ணாமலை அவர்கள், அதாவது அதிமுக கூட பிஜேபி நெருங்குமா நெருங்காதா அப்படிங்கிற டிபேட்டை அவருடைய திடீர் பிரஸ் மீட் ஒன்று தொடக்கி வச்சுது. இப்போ அதுக்கப்புறம் ஒரு பேட்டி கொடுத்து அவர் ரெண்டே நாளில் வேற ஒரு விஷயத்தையும் பேசியிருக்கார். கூட்டணி இருக்கு இல்லைன்னு நான் எப்படிங்க நான் சொல்ல முடியும், மேலிடம் தான் முடிவு பண்ணணும், அது இல்லைன்னு நானாக எப்படி சொல்ல முடியும், இருக்கலாம் சூழலை பொறுத்து அப்படின்னு பேசினார். இப்போ புதிய தலைமுறை கொடுத்துருக்கக்கூடிய ஒரு நேர்காணலில் அது அப்படிலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, அஞ்சு முனை போட்டிங்கிறது உறுதியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்டையும் மாற்றிருக்காப்புல. பட் பிஜேபி 2026 தனியாக போகிற ரிஸ்க்கை எடுப்பாங்களா அப்படிங்கிற கொஷின். ஏன்னா இப்போ உங்கள் என்டிஏன்னு ஒரு இதை கொடுத்துமே கூட நெட் ரிசல்ட் நம்ம பர்சன்டேஜ் கணக்கை விட்டுட்டு பார்த்தா ஜீரோ தான் அப்படின்ற பட்சத்தில் இன்னும் ஒரு ரிஸ்க்கை டெல்லி தலைமையகம் எடுக்குமா? அதிமுகவை நோக்கி பிஜேபியின் பார்வை எப்படி இருக்குது சார்?
பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படியாவது ஏடிஎம்கேவோட ஒன்று சேரணும்னு தான் விரும்புகிறாங்க. ஒருவேளை அது சாத்தியப்பட்டதுன்னா ஏடிஎம்கே அவங்களோட 19 அலையன்ஸ், not even 21 alliance, 19க்கும் 21க்கும் தேமுதிக இல்லை 21.
இல்லை
அதர்வைஸ் இந்த 19 அலையன்ஸ் ஏடிஎம்கே, பிஜேபி, பாமக, தேமுதிக இவங்க எல்லாரையும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா that will be a formidable alliance. அது கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு வந்து அது டிஎம்கேக்கு வந்து டஃப் ஃபைட் ஆகிடும். அது வந்து அவ்வளோ சுலபமாக திமுகவால் தே கான் ரோப் இன் பேக்குன்னுவாங்க. பட் வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் அவ்வளோ சுலபமான வாய்ப்பு இல்லை. அண்ணாமலை சொல்லியது போல் 5 முனை போட்டிக்கு தான் வாய்ப்பு இருக்குமோன்னு தோணுது. இல்லை ஏடிஎம்கேக்குள்ள ஒரு சன்னிங், ஒரு செக்ஷனை உடச்சி எடுத்து இன்னமும் ஒரு செக்ஷனை உடச்சி எடுத்து போகிறாங்க, பிஜேபியோட போகிறாங்கன்னா அப்பயும் 5 முனை போட்டி தான் இருக்கும். இன் that case அல்லது எப்படி பார்த்தாலுமே it looks clear advantage for டிஎம்கேன்னு தான் தோணுது. இன்னொரு விஷயம், இப்போ கடந்த சில ஆண்டுகளாக இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு போக்கு, மத்தியிலும் மாநிலங்கள்லையும் 2 டேர்ம் மக்கள் ஒரு கட்சி கொடுத்துட்றாங்க, அந்த ஒரு போக்கு இருக்குது. இப்போ கேரளாவில் கூட எவ்ரி 5 இயர்ஸ் வந்து மாறக்கூடிய கவர்மெண்ட்டு. இப்போ பினராயி விஜயன் கவர்மெண்ட்டு மாறல. 16ல் வந்து அவர் உமன் சாண்டி போன பிறகு அந்த பினராயி விஜயன் 21ல் வாஸ் ஏபிள் டு ரீட்டைன்.
இல்லை.
அதே தான் டெல்லிலையும் நடந்தது, 2 தடவை 3 தடவை நடந்தது.
மமதா
மமதா பானர்ஜி 3 டைம்ஸ். ஸோ அது it may repeat in Tamil Nadu. நமக்கு உறுதியாக சொல்லலை, உறுதியாக சொல்ல முடியாது. திமுக பேக் டு பேக் கவர்மெண்ட் வந்ததே இல்லை, ஏடிஎம்கேன்ற ஒரு கட்சி வந்த பிறகு வந்ததில்லை.
கட்சி உருவான பிறகு
பட் இந்த சினாரியோடு ஒப்பிடும்போது நத்திங் is ruled out. 2 possibility. ஒன்று, நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அந்த ட்ரெண்ட், ஒரு கவர்மெண்ட்டுக்கு மக்கள் 2 டேர்மை கொடுக்குறாங்க. Number 2, it's a numbers game. 5 corner ஃபைட்டாக வருதுன்னும் போது எப்படி பார்த்தாலும் 5 கார்னர் ஃபைட்டு தான் தோணுது. 5 கார்னர் ஃபைட்டுன்னும் போது it's the clear DMK advantage தான். இதில் சமூக ஸ்கிராப் த்ரூ தான் எனக்கு தோணுது. ஏன்னா ஏடிஎம்கேவால்
நான் அண்ணாமலை ஒரு ப்ரப்போசல் கொடுக்குறாரு, 5 கார்னர் ஃபைட்னு மல்டி கார்னரில் போகும்போது அன்ஸ்டேபிள் கவர்மெண்ட் வரலாம், ஒரு ஹங் அசம்பிளிங்கிற மாதிரி ஒரு ப்ரப்போசல் வர வாய்ப்பு தான் இருக்குங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாருல்ல.
பட் அதுக்கு வாய்ப்பு குறைவு.
இல்லை, அது கெடுபுத்தி. நான் தோத்தாலும் அவன் ஜெயிக்கக்கூடாதுன்றது. அன்ஸ்டேபிள் கவர்மெண்ட் வந்தாலும் 5 கார்னர் ஃபைட்டில் பிஜேபி 0 தான் வாங்கும். 5 கார்னர் ஃபைட்லேயும் பிஜேபி 0. ஏன்னா இவங்க இந்த 4 ஜெயிச்சது யாரால் ஜெயித்தாங்க? ஏடிஎம்கேவில் ஜெயித்தாங்க. 2001 4 திமுகவில் ஜெயித்தாங்க. 2021 அண்ணா திமுகவில் ஜெயித்தாங்க. ரிமைனிங் பீரியட் எல்லாம் வந்து அவங்க எப்படி எந்த காம்பினேஷன் பெர்முடேஷன்ஸ்லனாலும் 0 தான். Again and again they're 0. ஆகவே 5 கார்னர் ஃபைட்னா எனக்கு தெரிஞ்சு it's DMK advantage தான். ஹங் அசம்பிளிலாம் இல்லை, DMK will actually form on its ஓனே, it will form. It's numbers game. நீங்கள் டிஎம்கேக்கு எதிராக 4 முனை 4ஆக ஸ்பிளிட் ஆகுது, அது 5 முனை போட்டின்றது உறுதிப்படுத்தப்படும் பட்சத்தில் இதை ஈஸியாக சொல்லிடலாம், it's DMK advantage தான்.
Repetition of 2016.
S, அதை விட மோசமாகவே இருக்கும். ஏன்னா சீமான் கட்சி 8லேருந்து 10% போகும், விஜய்க்கு எல்லா கட்சியிலேருந்து ஓட்டு போகுது. பிஜேபி பாமக அந்த இதில் பெருசாக ஒன்றும் அவங்களால இது பண்ண முடியாது, அந்த ஓட்டு தான். ரிமைனிங் இருக்கிறது இவங்க தான்.
ஏன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன் ரிப்பீட் ஆகிறது பிஜேபி என்டிஏக்கு வாய்ப்பு குறைவு.
ஏடிஎம்கே ஒரு பக்கம், இவங்க குறைவு.
அது பிஎம்கான எலெக்ஷன்.
எஸ், சிஎம்கான எலெக்ஷன்.
இங்கே ஸ்டாலின் வேணுமா வேணாமாங்கிறதுல நீங்கள் ஃபேஸ் இல்லாமல் வரீங்க.
எஸ்,
தமிழ்நாட்டில் சிஎம் ஃபேஸ் இல்லாமல் வந்து ரீசெண்ட் டேஸில் அப்படிலாம் வாய்ப்பு இல்லைங்கிறதையும் பார்க்கணும்ல.
கண்டிப்பாக. அதுவும் நீங்கள் வந்து இப்போ பிஜேபி சிஎம் ஃபேஸ் எல்லாம் இல்லாமல் போகிறீங்கன்னா இன்னும் அடி தான் விழும் உங்களுக்கு வந்து. ஐதர்வே அவர் அது தெரிஞ்சு சொன்னாரா தெரியாமல் சொன்னாரான்னு தெரில. சில சமயத்தில் அண்ணாமலை உண்மை பேசுவார். அந்த மாதிரி அரிதான தருணங்களில் ஒன்று தான் இது. புதிய தலைமுறையில் பேட்டி கொடுத்தது இல்லையா?
கொடுத்து
5 கார்னர் ஃபைட்னா it's DMK clear அட்வான்டேஜுங்க, நீங்கள் எழுதி கொடுத்துடலாம்.
இல்லை, யார் ஜெயிச்சாலும் கூட்டணி ஆட்சி தான் வருங்கிற அந்த ஒரு தியரி இருக்குல்ல, மேபி அதை பவுன்ஸ் பண்ணுறாங்களா,
அது அப்படி சொல்ல முடியாதுன்ற நான். நீங்கள் இப்போ 5 கார்னர் ஃபைட்டில் வந்து அது this alliance இப்போ ஏடிஎம்கே வேணாம் அப்படின்னு டிஎம்கே வேணான்னு முடிவு பண்ணால் தான் மக்கள் இது பண்ணுவாங்க. டிஎம்கே மேலே பெரிய அதிருப்தி இல்லை அல்லது 5 முனையாக உடையுதுன்னு போது தீனா ஃபேக்டர் ஒன்று இருக்குல்ல, there is no alternative factor. அல்லது இன்னும் 1.25 வருஷத்தில் திமுக ரொம்ப மேசிவ் அன்பாப்புலர் ஆகணும், ரொம்ப கேவலமாக மக்கள் மத்தியில் சந்திச்சிருக்கணும், கேபிட்டலைஸ் பண்ணணும்.
அதை நீங்கள் கேபிட்டலைஸ் பண்ணுற இடத்துக்கு நீங்கள் வரணும்.
இப்போ எடப்பாடியோட பெரிய ப்ராப்ளமே எவ்வளோ இஷ்யூஸை லட்டு மாதிரி தூக்கி கொடுத்தாலும் அவரால் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியல. இப்போ இன்றைக்கி பல பேர் வந்து திமுகவுக்கு எதிராக கருத்து சொல்லாமல் இருக்கக்கூடியவங்க மத சார்பற்ற சக்திகள் என்னன்னா அது பிஜேபிக்கு அட்வான்டேஜாக போயிடும்ட்டு தான்.
அந்த
ஆனால் அதை பற்றி கவலை இல்லை, ஆல்டர்னேட்டிவ் அவன் வேணா வந்துட்டு போட்டு இந்த கவர்மெண்ட் ஒன்றா போதுன்ற முடிவு வந்துட்டா ஏடிஎம்கே தான் ஓட்டு போவோம். கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலே தமிழ்நாட்டில் யார் வரக்கூடாதுன்னு நினச்சி தான் வாக்களித்தவர்கள் அதிகம், யார் வரணும்னு வந்து வாக்களித்தவர்கள் கிடையாது. It's always negative voting.
4 இடங்களில் வேட்புமனு தாக்கல் செய்து கன்விக்ட் ஆனவர் அவங்க CM ஆக முடியாதுன்னு தெரிஞ்சும் 2001
Jayalalithaa தெரிஞ்சும் அந்த அம்மாவுக்கு தான் குத்துறாங்க. It's classic example. Kalaignar government 96 2001 சொன்னது பெஸ்ட் கவர்மெண்ட்ஸ். அவர் அப்படியே தோக்கடிச்சு வீட்டுக்கு அனுப்புனாங்க, 32 சீட்டு கொடுத்து வீட்டுக்கு அனுப்புனாங்க. ஆனால் அந்த அம்மா ஊழல் பெருச்சாலின்னு சொல்லப்பட்ட அந்த அம்மாவை நீதிமன்றத்தால் திரும்ப திரும்ப தண்டிக்கப்பட்ட ஒரு ஊழல்வாதியை மக்கள் திரும்ப திரும்ப ஆட்சியில் உட்கார வச்சாங்க.
அது இனிமேல் அந்த அளவுக்கு நடக்குமான்றது நமக்கு தெரியல. அது she was a phenomena.
நான் சொல்கிறது யாரும் வரக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டா இப்போ
வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டா, இப்போ ஸ்டாலின் வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டா ஆட்டோமேட்டிக்காக அதில் ஓட்டு ஆன்டி டிஎம்கே ஓட்டு எடப்பாடிக்கு தான் போகும், ஏடிஎம்கே அலைன்ஸுக்கு தான் போகும். பட் அவங்க அந்த முடிவை எடுக்கலை. டீக்கே இது ஒஸ்ட்டு, பட்டு ஆல்டர்னேட்டிவ் இதோட ஒஸ்ட்டு. அந்த maximum will get ourselves away from the process. ஓட்டு போடாத, எவனுக்கும் ஓட்டு போடாத, எல்லாம் திருடன், ஓட்டு போடாத, அப்படி போயிடுவோம். அது போனால் கூட டிஎம்கேக்கு அட்வான்டேஜ், ஏன்னா அவங்க ஓட்டு அவங்களுக்கு விழுந்துடும்.
விழுந்துரும். அவங்களுக்கு எதிராக இருக்கவங்க தான் ஓட்டு போடாமல் போகிறாங்கன்றது போலிங்.
ஆமாம், இப்போ அன்லஸ் இன்னும் 15 மாதத்தில் பெரிய தவறுகள் எதுவும் இல்லாமல் ஸ்டாலின் பார்த்து கொள்வாரே ஆனால், நான் உறுதியாக சொல்கிறேன். இப்போ வந்து கள்ளசாராய சாவு, கள்ளக்குறிச்சி மாதிரி ஒரு கள்ளசாராய சாவு, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. அது ஏன் தான் முதலமைச்சர் அவர்கள் கவனம் செலுத்துகிறவில்லையோ, அவருக்கு அவர் கண்ட்ரோலில் இல்லையா, அல்லது வந்து அவர் எல்லாம் நல்லா இருக்குன்னு நினச்சிட்டு இருக்காரா நமக்கு தெரியல. இப்போ பாருங்கள், நேற்றைக்கு 2 சம்பவம், கத்தி கூத்து, கஞ்சா போதையில் 5 பேரை கத்தி குத்திருக்கான். வெளி மாநிலங்கள்லேருந்து வேலையை தேடி வந்தவர்கள், நம்முடைய மாநிலத்தின் விருந்தாளிகள், அவங்கள கத்தி கூத்து. அப்போ கஞ்சா பழக்கம் எவ்வளோ இருக்குன்றது நமக்கே தெரியும். கஞ்சா ஆப்ரேஷன் சைலேந்திர பாபு இருக்கும்போது ஆப்ரேஷன் 1 2 3 4 5 நியூமரிக்கலாக எவ்வளோ இருக்குதோ இன்ஃபினிட் வரைக்கும் போகும். அது போச்சு, அது ஒரு பிரயோஜனமும் இல்லை. இன்றைக்கி காலையில் திருநெல்வேலியில் கோர்ட்டு வாசலில் ஒருத்தனை வெட்டி தலையை முண்டமாக்கி சாவடிச்சுட்டு போகிறாங்க.
கோர்ட்டுக்கு சாட்சி சொல்ல வந்தவர்
இதெல்லாம் ஐசோலேட்டட் இன்சிடென்ட்டு நீங்கள் கடந்து போகணுன்னு திமுகவோட ஆதரவாளர்களும் திமுகவோட தொங்கு சதைகளும் பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. எது ஐசோலேட்டட் இன்சிடென்ட்டு? கோர்ட் வாசலில் வெட்டி போடுறதா? எவ்வளோதாங்க இந்த என்ன தான் நடக்குதுங்க லாண்ட் ஆர்டரில்? எதிர்த்து பேசுகிறவன் எதிர்கட்சிக்காரன் பத்திரிக்காரன் அவனை ஃபாலோ பண்ணுறதுக்கும் உளவு பார்க்கறதுக்கும் டேப் பண்ணுறதுக்கும் தான் நேரம் சரியாக இருக்க வழியா இதை கண்டுபிடிக்கிறதுக்கு எங்கே போச்சு? இந்த நடந்து சந்தி சிரிச்சது அண்ணாமலை அண்ணா நகரில் அந்த ஒரு 10 வயசு பெண் குழந்தைய பாலியல் வன்புணர்வுக்கு சிபிஐக்கு மாற்றுதுங்க கேஸு. அப்பீலுக்கு போய் ஸ்டே வாங்குறீங்க. ஏன் ஸ்டே வாங்குறீங்க? எதுக்காக நீ ஸ்டேட் போலீஸை காப்பாற்றுற?
கள்ளக்குறிச்சியில் ஒரு கிளீனாக
என்ன அவன் வந்து இப்போ சுதந்திர போராட்ட தியாகியா இல்லை தீவிரவாதிகளை சுட்டு கொண்டுட்டு மறித்தவங்களா? கிடையாது. போலீஸ்காரன் நல்லவனும் இருக்கான், கெட்டவனும் இருக்கான், எல்லா துறையிலும் இருக்க மாதிரி. இந்த மாதிரி கருப்பாடுகளை களை எடுக்கிறது தான் உங்கள் வேலையாக இருக்க முடியும். ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கெட்ட பேர் இல்லை உங்களுக்கு.
கள்ளக்குறிச்சியில்
இதில் பிராத்தல் நடத்துறதுக்கு துட்டு வாங்குறான், வழிப்பறி செஞ்சவங்ககிட்ட துட்டு வாங்குறான். இந்த ஒரு எஸ்ஐயும் 3 ஐடி இன்ஸ்பெக்டரும் மாற்றினானுங்க, எவனோ ரோட்டில் போகிறான்னு பில் கலெக்டரை பிடிச்சி 20 லட்சம் வழிப்பறி பண்ணாங்கன்னு. அந்த மாதிரியான போலீஸ்காரனை கூட மன்னிச்சிடலாம். ஆனால் பாலியல் 10 வயசு குழந்தைய பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கின கேஸில் குற்றவாளிகிட்டே லஞ்சம் வாங்கின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த பெற்றோர்களை அடித்து மிதித்து அவங்கள அவமானப்படுத்தின போலீஸ் ஆஃபீஸரை, அதுலேயும் ஒரு லேடி ஆஃபீஸர், இன்ன வரைக்கும் ஒரு நடவடிக்கை எடுக்கல. சிபிஐ விசாரணைக்கு ஹைகோர்ட்டு காரி துப்பி கொடுத்த பிறகு கோர்ட்டில் போய் சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டே வாங்குறீங்க, இன்ன வரைக்கும் அந்த லேடி ஆஃபீஸர் மேலே நடவடிக்கை இல்லை.
அப்போ இதெல்லாம் நீங்கள் எதை உணர்த்துறீங்க? சரி, இது முடிஞ்சு 2 மாதத்தில் அபிராமபுரத்துலேயே இது சிந்தாதிரிப்பேட்டையில் ஒரு 20 வயது கல்லூரி பெண், அவள் கற்றல் குறைபாடு உள்ள ஒரு பெண், ஒரு மாணவி, 7 மாதங்களாக 7 கயவர்கள், அதில் ஒரு பையன் ஸ்கூல் பையன், வனரப்ப இதில் வால்டாக்ஸ் ரோட்டில் லாட்ஜ் போட்டு, லாட்ஜில் ரூம் போட்டு பாலியல் வன்புணர்வு பண்ணியிருக்காங்க. இது எங்கே வேணால் நடக்கலாம், நான் ஒத்துக்கிறேன். எந்த கவர்மெண்ட்லேயும் இது நடந்துடலாம், அதில் நான் மறுக்கலை, எஸ். ஆனால் ஒரு நல்ல கவர்மெண்ட்டுக்கும் ஒரு கேடுகட்ட கவர்மெண்ட்டுக்குமான வித்தியாசம் என்ன? அது வந்து போலீஸுக்கு வரும்பொழுது உடனடியாக அவனை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கணும்ல. அந்த 7 பேருக்கு அறிவுரை சொல்லி அனுப்புகிறாங்களாம். அப்புறம் நல்ல வேலையாக அவங்க அந்த குழந்தையோட அந்த பாதிக்கப்பட்ட இளம்பெண் அவங்க உறவினர் யாரோ கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டலில் பெரிய ஆஃபீஸராக இருக்காருன்ட்டு அவர் தலையீட்டின் பேரில் ஆல் உமன் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் ஆகி இப்போ கட கட கடன்னு ஒவ்வொருத்தராக அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கிறாங்க. ஏன்னா இது மறுபடியும் ஹைகோர்ட்டில் போய் பெஞ்சில் மாட்டுச்சுன்னா மறுபடியும் காரி துப்புவாங்கன்ட்டு. அப்போ நீங்கள் டிபார்ட்மெண்ட்டை என்ன சென்சிடைஸ் பண்ணி வச்சுருக்கீங்க? சாராயம் விற்கிறான், பிராத்தல் நடத்துகிறான், துட்டு வாங்கின்னு கேஸை முடிக்கிறான்றதை கூட மன்னிக்கலாங்க, அதுவே தப்பு, மன்னிக்கலாம். ஆனால் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை, குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை துட்டை வாங்கின்னு கேஸை முடிக்கிறான்னா எதுக்கு இது?
குழந்தைகளுக்கு எதிரான
அப்போ இது என்ன கவர்மெண்ட்டுன்ற, இதுதான் அளவுகோல், இது என்ன கவர்மெண்ட்டுன்ற கேள்வி தான் வரும். அப்போ இதுதான் கையில் முதலமைச்சர் சட்டம் ஒழுங்கு தான் கையில் வைத்திருக்கிறார் அப்படின்னும் பொழுது 5 முனை போட்டியோ 4 முனை போட்டியோ மக்கள் முடிவு பண்ணிட்டாங்கன்னா கவர்மெண்ட் வீட்டுக்கு போயிடும்.
கடந்த ஒரு மாதம் 1.5 மாதத்துலேயே கல்லூரி விரிவுரையாளர்கள் நிரந்தரம் படுத்தலன்னு வந்து சென்னையில் போராடிட்டு போயிருக்காங்க.
எவ்வளவோ போராட்டங்கள், டிரான்ஸ்போர்ட் ஒர்க்கர்ஸ் பிரச்சனை 10 வருஷமாக ஓடுதுங்க, அரை நிர்வாண போராட்டங்க.
ஓய்வு பெற்ற டிரான்ஸ்போர்ட்டில் வேலை பார்த்தவங்க.
அவங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து பணி நிரந்தரம் பண்ணுறோன்னு வாய்க்கிழிய உத்தரவாதம் கொடுத்தீங்க, தேடி தேடி போய் உத்தரவாதம் கொடுத்தீங்க. இன்றைக்கி ஒருத்தரையும் கிட்ட சேர்க்க மாட்டேன்றீங்க. அதான் அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் எங்களை தேடி தான் வருவீங்கன்னா உங்களுக்கு எதிர்க்கட்சி தலைவர் பரிசை பதவி பரிசாக கொடுக்க தயாராக இருக்கிறோம். மிகப்பெரிய அளவில் இந்த அரசுக்கு எதிரான அதிருப்தி கீழ்மட்டத்தில் பரவிக்கிட்டு இருக்குது. இது வேணான்ற அளவுக்கு போச்சுன்னா, இந்த அரசு வேணான்ற அளவுக்கு போச்சுன்னா 5 முனை போட்டியோ 50 முனை போட்டியோ யாருக்கு ஓட்டு போட்டால் அரசு வீட்டுக்கு போவோம், மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க. இன்றைக்கி திமுகவுக்கு இருக்கக்கூடிய இருமாப்புக்கு காரணம் ஆல்டர்னேட்டிவ் இல்லைன்றது, அது ஓரளவு உண்மையும் கூட. ஏன்னா இவ்வளோ தூரம் லட்டு மாதிரி இஷ்யூஸ் இருந்தும் பிரதான எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியால் அதிமுகவால் இதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியல. இதே எடப்பாடி பீரியட் 4.5 வருஷத்தில் திமுக வந்து அலைவாக வச்சிருந்தது மக்கள் பிரச்சனைகளை. தினம் ஒரு போராட்டம், ஸ்டாலின் ரோட்டில் நிற்பார். கொரோனா காலத்தில் பொது இடத்துல கூட முடியாதுன்னா அவர் வீட்டு வாசலையாவது தட்டியை பிடிச்சிட்டு நிற்பார். எடப்பாடி எத்தனை போராட்டத்துக்கு வந்தார்? ஆகவே இப்போ நம்ம இதில் பார்க்க வேண்டியது என்னென்னா, அண்ணாமலை சொல்கிற மாதிரி 5 முனை போட்டி ஒருவேளை அப்படி தான் வரும் போல இருக்குது. 5 முனை போட்டியில் திமுக தான் அட்வான்டேஜ் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய இந்த மக்கள் விரோத செயல்பாடுகள் மேலும் மேலும் அதிகமானால், மக்கள் முடிவு பண்ணிட்டாங்கன்னா 5 முனை போட்டியில் எத்தனை முனை போட்டி வந்தாலும் திமுக தோற்கடிக்கப்படும். அதை அவங்க தான் கவனத்தில் கொள்ளணும். ஏடிஎம்கே பலமாக இல்லை, எவ்வளோ இஷ்யூஸ் இருந்தும் எடப்பாடியால் அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியல. அதுதான் இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சோகம். இப்போ நீங்கள் இவ்வளோ நடந்திருக்குது, இன்றைக்கி வந்து கோர்ட்டு வாசலில் திருநெல்வேலியா கோர்ட்டு வாசலில் வெட்டி போடுறான் சாட்சி சொல்ல வந்தவனா, இது எப்படி ஒரு ஐசோலேட்டட் இன்சிடென்ட் கலந்து போவேன்?
இதுக்கு தானே organised crime unit, prevention unit ஒன்று போலீஸில் வச்சுருக்கீங்க. எவன் தடுக்கு, எவன் செய்ய போகிறான்னு உங்களுக்கு. ஏன்னா வரவன் அக்யூஸ்டு இல்லையா? சாட்சி சொல்ல வந்தவன், சாட்சி சொல்ல வந்தவர் இல்லையா? சாட்சி சொல்ல வந்தவர் அவர் யாருன்னு நமக்கு தெரியாது.
1-1.5 மாதத்துக்கு முன்னாடி இதே போல் ஒரு வக்கீல் வெட்டப்பட்ட சம்பவம் கிருஷ்ணகிரியாக இருந்தப்போ ஒரு சேர்ந்து நடந்தது இல்லை.
அங்கே நடந்ததுங்க. இப்போ இந்த சாட்சி சொல்ல வந்தவருடைய குணாம்சங்கள் நமக்கு தெரியாது. அவர் நல்லவராக கெட்டவராக நமக்கு தெரியாது. ஆனால் அந்த வழக்கோட இருந்தாலும் இல்லை அதுக்கு தான் நான் சொல்ல வரேன்.
கெட்டவராகவே இருந்தாலும் வெட்டப்பட்டு கூடாது இல்லை.
இப்போ அவர் கெட்டவனாக இருந்தாலும் நல்லவனாக இருந்தாலும் ஒரு கொலை வழக்கிலே அதிலே சாட்சி சொல்ல வராரு. சாட்சி சொல்ல வரும்போது அந்த வழக்கின் தன்மையை நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் அதில் சாட்சி சொல்கிறவங்களுக்கு எவ்வளோ ஆபத்து இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் தடுக்கிறதுக்கு தானே organised prevention of organised crime யூனிட்னு ஒன்று போட்டிருக்கீங்க. அப்போ அது என்ன தூங்குச்சா? நீங்கள் என்ன சால்ஜாப்பு சொன்னீங்கனாலும் திருநெல்வேலி ஒரு முக்கியமான நகரம். நடு ரோட்டில் பட்ட பகலில் கோர்ட்டு வாசலில் ஒருத்தனை வெட்டி போடுறான், கோர்ட்டுக்கு வரவனை வெட்டி போடுறான்னா நீதி பரிபாலனத்தில் தலையிடுறாங்க. அப்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் ஜஸ்டிஸ்ங்க இது. ஒரு கோர்ட்டுக்கு சாட்சி சொல்ல வரவனை வெட்டி கொள்றதுன்றது அப்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் ஜஸ்டிஸ், நீதியை தடுப்பது. அப்போ இது சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுக்கான சரியான அடையாளமாக மாறுது. இதெல்லாம் வந்து இவங்களுக்கு 26ல் ஆட் ஆகுங்க. இவங்க கனவு கண்டுக்கிட்டு இருக்காங்க, திராவிட மாடல் எங்களுக்கு எதிரிகளே இல்லை, கண்ணுக்கெட்டிய தூரம் வரை எதிரிகள் இல்லைன்னு. அவசியமே இல்லை, எதிரி பக்கத்துலேயே இருக்கான், உங்கள் நிழல்லையே இருக்கான். ஆகவே ஆட்சியாளர்களை விழித்து கொள்ள வேண்டிய நேரம். இதுக்கு மேலே நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது.
இப்போ பாஜகவில் இன்னைக்கு இருக்கக்கூடிய 4 எம்எல்ஏஸ்க்கும் ஒரு விஷயம் தெரியும், ஏடிஎம்கே ஓட்டுனால தான் நம்ம ஜெயிச்சோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அவங்க திரும்ப ரீஎலெக்ட் ஆகணும்னா அந்த கூட்டணியை விரும்புகிற இடம் தானே அவங்களுடைய ஸ்டாண்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குல்ல. ஏன்னா அவர் அந்த பேட்டியில் நயினார் காலையும் லைட்டாக போகிற போக்கில் அண்ணெல்லாம் ரொம்ப அரசியல் தெரிஞ்சவங்க, நீண்ட தூரம் பயணப்பட்டவங்க, அவங்களுக்கு அந்த விருப்பம் இருக்குது, எல்லாரும் சேர்ந்து ஒரு யுனைடெட் ஃப்ரண்ட் அமைக்கணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாரு. ஆனால் அவங்க சொல்கிறத வச்சு பார்த்தா திமுக ஏதோ பெரிய பலம் பொருந்திய கட்சி மாதிரி ஒரு பெர்செப்ஷன் வருது. நாங்கள் தனியாக நின்று கூட டீல் பண்ணுவோம்னு அதை அவர் ட்விஸ்ட் பண்ணுறாரு. எல்லாரும் எதிர்கட்சிகள் ஒருங்கிணையணும், விஜய் கூட வரலாங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தார். நயினார் விஜய் கூட வரலாம், அதிமுக வரணும், ஒரு யுனைடெட் ஃப்ரண்ட்டாக வரணுங்கிறது. நீங்கள் ஏன் திமுக புஜபல பராக்கிரமம் இருக்கிறதா காட்டுறீங்கன்னு ஒரு விஷயத்தை பண்ணுறாரு இல்லையா? இது மிஸ்கால்குலேஷனாக அது மாறுதுன்னு ஒரு இது வருது இல்லை, அது முதிர்ச்சியின்மைன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கா?
எது தனியாக நிற்கணுன்றது
தனியாக நின்று, ஏன்னா டிஎம்கே வந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து தோக்கடிக்கிற அளவுக்கு பெரிய பவர் இல்லைன்னு அவர் சொல்றாரு இல்லையா?
இல்லை, அதெல்லாம் வந்து தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்ளுது. திமுகவை தோக்கடிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எல்லாரையும் ஒன்று சேர்த்தா தான் முடியும். மினிமம் டூ கார்னர் ஃபைட், அல்லது ஒஸ்ட்டு கேஸ்னா 3 கார்னர் ஃபைட் இருந்தால் தான் நீங்கள் திமுகவை தோக்கடிக்க முடியும். இன்றைக்கி இருக்க திமுக அது வந்து விஸ்வரூபம் எடுத்துடுச்சு. விஸ்வரூபம் எடுத்ததை விட விஸ்வரூபம் எடுத்து விட்டது என்ற பெர்செப்ஷன் மக்கள் மன்றத்தில் நிறுவிடுச்சு. பணம் பயங்கரமாக திமுக கிட்ட வந்து இன்றைக்கி இல்லை, இப்போ பெரிய அளவில் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பணம் திமுக கிட்ட இருக்குது. கம்ப்ளீட் மீடியா வந்து திமுக கண்ட்ரோலில் இருக்குது, உளவுத்துறை கையில் இருக்குது, எதிர்கட்சிங்க கம்ப்ளீட் கொலாப்ஸில் இருக்குது. இதில் நீங்கள் வந்து திமுகவை எல்லோரும் சேர்ந்தாதான் தோக்கடிக்கிறதுன்றது கருத்தை உருவாக்குறது மூலமாக திமுக அவ்வளோ பெரிய முக்கியத்துவத்தை நான் கொடுக்க விரும்பலன்னு சொல்கிறது அயோக்கியத்தனமான பேச்சு, பொய். அது உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவது. ஜாயிண்ட் ஃப்ரண்ட் வச்சு தான் டிஎம்கே வீழ்த்த முடியும். இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அல்லது புரியுது அவருக்கு, புரியாமல்லாம் இல்லை அண்ணாமலைக்கு புரிஞ்சுட்டு அவர் வந்து தன்னைத்தானே தன்னை ஏமாற்றி ஊரை ஏமாத்துறாரு அவர்.
ஒரு ஏடிஎம்கேவோட சேர்ந்து பிஜேபி நின்னாலாம் திமுக வீழ்த்த முடியும். இல்லை பிஜேபி இல்லாமல், சாரி இப்படி வச்சுக்கோங்க, ஏடிஎம்கேவோட விஜய் கட்சி சேர்ந்தாதான் உங்களுக்கு வீழ்த்த முடியும். மோடி ஃபேக்டர் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் எப்படி வந்து தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு எதிராக ஒர்க் அவுட் ஆச்சோ அந்த அளவுக்கு அசம்பிளி எலெக்ஷனில் பிஜேபி ஃபேக்டர் மோடிக்கு எதிராக ஒர்க் அவுட், டிஎம்கேக்கு ஆதரவாக ஒர்க் அவுட் ஆகாது. பார்லிமெண்ட் எலெக்ஷனில் மோடி வேணுமா வேணாமான்றது, அசம்பிளியில் ஸ்டாலின் வேணுமா வேணான்றது. ஸ்டாலின் வேணுமா வேணாமான்னும் பொழுது அதுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஏடிஎம்கே அணியில் 19ல் இருந்த தேமுதிக, பாமக, பிஜேபி இருந்ததுன்னா அந்த அணிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம். நீங்கள் கேட்கலாம், பிஜேபியோடு சேர்ந்த ஏடிஎம்கேவால் எப்படி திமுக தோக்கடிக்க முடியும்? அசம்பிளியில் தோக்கடிக்க முடியும். 21ல் வந்து 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி ஜெயலலிதா மாதிரி பாப்புலர் லீடர் இல்லாமல் பிஜேபியை பக்கத்தில் வச்சுக்கிட்டு தான் 75 சீட் அந்த அலையன்ஸ் அடிச்சுது. ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் 20 lakh votes, 20 லட்சம் ஓட்டில் தான் அவங்க தோற்றுருக்காங்க. ஸோ இது இப்போ டி நகரில் 37 ஓட்டில் தோத்தாங்க. இதில் 5000க்கு கீழே ஓட்டு வந்து 16, 17 தொகுதிக்கு மேலே போயிருது. டிடிவி தினகரன் 23 சீட்டில் காலி பண்ணியிருக்காரு. 10 சீட்டு கூட அமித்ஷா சொன்னார் எடப்பாடி கிட்ட. டிடிவியை மட்டும் 10 சீட்டு கொடுத்து எடப்பாடி அக்காமடேட் பண்ணியிருந்தாருன்னா 23 இடங்களில் வந்து திமுக தோக்குது. திமுக தான் ஜெயிச்சிருக்கோம், மைனாரிட்டி கவர்மெண்ட் வந்திருக்கும் அந்த கணக்கில்.
2016 கணக்கில்.
ஸோ இப்போ நீங்கள் இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா வந்து பிஜேபி, ஏடிஎம்கே, பாமக, தேமுதிக 19 அலையன்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக திமுகவை தோற்கடிப்பது என்பது நடைமுறைக்கு சாத்தியமான ஒன்று தான். பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பிஜேபியோடு இருந்தால் அதிமுக படுதோல்வியை தழுவி இருக்கும், இல்லாமலும் தழுவுச்சு. அசம்பிளியை பொறுத்த வரைக்கும் பிஜேபி இருந்தாலும் அவங்களோட 19 அலையன்ஸ் வரும்பொழுது கண்டிப்பாக அது வந்து திமுக மிக கடுமையான போட்டியை கொடுக்கும். யாரு கண்ட ஆட்சி மாற்றம் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. கிரக்ஸ் என்னன்னா நான் சொல்கிறது, பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பிஜேபி ஏடிஎம்கேவோட வெற்றி வாய்ப்புகளை சிதைக்கும்னு சொல்லி தான் எடப்பாடி வெளியில் போனார். பட் அசம்பிளியில் அந்த கணக்கு ஒர்க் அவுட் ஆகாதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் பிஜேபி இருந்தாலும் ஏடிஎம்கே தலைமையில் ஒரு வலுவான கூட்டணி 19ல் இருந்த பாமக, தேமுதிக, பிஜேபி உள்ளிட்ட குட்டி கட்சிகள், கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியனு, பாரிவேந்தர், ஏசி சண்முகம், இந்த அலையன்ஸ் வந்துன்னா அது வெரி டஃப் அலையன்ஸாக மாறிடும். இந்த பக்கம் விஜயும் சீமானும் தனியாக பிச்சுட்டு போகும்போது it could be anybody's game. அதனால் 26ல் ஆட்சியை தக்க வைப்பது என்பது இதே கூட்டணி தொடர்ந்தாலும் தொடர்தான் போகுது திமுகவுக்கு. அவ்வளோ சுலபமானதல்ல. மிக மிக வலுவான ஒரு போட்டியை திமுக கூட்டணி எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். 4 மாதத்துக்கு முன்னால் ரஜினி புத்தக வெளியீட்டு விழாக்கு பிறகு கே.என். நேரு அவங்க ஊரில் பேசினார்ல, கூட்டணி கட்சி இல்லாமல் நம்மளால் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி அடுத்த நாள் மறுப்பெல்லாம் வெளியிட்டார்ல, அதுதான் உண்மை. அவர் அறியாமலே வாயிலேருந்து வந்துச்சு, மேபி எ ஃப்ராய்டியன் ஸ்லிப். அதனால் அலையன்ஸ் இப்போ இருக்க அலையன்ஸ் கண்டினியூ ஆனாலும் அவங்க 19 அலையன்ஸை ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா it will be a very tough fight. அப்போ இது it could be anybody's game. அவை இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் இந்த ஆட்சிக்கு எதிரான ஒரு உணர்வு மக்கள் மத்தியில் எழும்ப ஆரம்பித்திருக்கிறது. அது அலையாக பரிணமிக்கலையே ஒழியலை மிகப்பெரிய அளவில், அதாவது ஆங்கிலத்தில் சொல்கிறோன்னா, the government is getting unpopular enormously day by day. சட்டம் ஒழுங்கு ஒரு சீரியஸ் கிரைசிஸ். ஏன் தான் முதலமைச்சரோ ஆட்சியாளர்களோ இதில் கவனம் செலுத்தவில்லை என்று எனக்கு புரியல. அவங்க எல்லாம் நல்லா இருக்குன்ற நினைப்பில் இருக்காங்க, தேனும் பாலும் ஓடுதுன்ற நினைப்பில் இருக்காங்க, which is very very dangerous. இவங்க நினைக்கிற மாதிரி கிடையாது, நிலைமை ரொம்ப மோசமாக தான் கீழே இருக்குது. இந்த சம்பவங்களை முதலமைச்சரும் திமுகவும் சீரியஸாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சட்டம் ஒழுங்கை முதலமைச்சர் தீவிரமாக கவனத்தில் கொண்டால் அவருக்கு நல்லது, இந்த ஆட்சிக்கும் நல்லது.
பாப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். 24 எலெக்ஷனில் கூட சார்சோ பார்னு ஒரு பக்கம் தான் கேட்டுச்சு. இப்போ 2 பேர் தோசோ பார்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
<laughs> சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க,
மற்ற 3 பேர் என்ன கிளைம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
பார்க்கணும்.
உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.